நேயர்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்டின் வீக்கெண்ட் இரவு எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கையோடு உங்களோடு நான் அருணி ரேஷா அருளானந்தம். முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
ஹம்பாந்தோட்டை துறைமுக கொடுக்கல் வாங்கலில் கடனுக்காக பங்குகள் பரிமாற்றப்படவில்லை என தகவல். சர்ச்சைக்குரிய நிறுவனங்கள் இலங்கையில் முதலிடுவதற்கு வாய்ப்பளிப்பதை ஆட்சேபித்து நீதிமன்றம் செல்ல சட்டத்தரணிகள் சங்கம் தீர்மானம். மிலேனியம் சேலஞ்ச் கார்ப்பரேஷன் நிறுவனத்துடன் பிரதமர் உடன்படிக்கையில் கைச்சாத்திட தயாராகுவதாக விமல் வீரவங்ச தெரிவிப்பு. தொழிற்சங்கங்கள் நூற்றி முப்பது மில்லியன் ரூபாவுக்கும் அதிக தொகையை சந்தா பணமாக அறவிட்டுள்ளமை அம்பலம். இத்தாலியில் உயிரிழந்த இலங்கை பிரஜையின் பூதவுடல் இருபத்தைந்து வருடங்களின் பின்னர் நாட்டுக்கு.
தொடர்பான விரிவான செய்திகள். நிதி தொய்தாக்களுக்கு வழிவகுக்கும் உத்தேச எண்ணெய் சுத்திகரிப்பு தொடர்பிலான வெளிக்கொணர்வு அடுத்து.
මා මේ රැඳී සිටින්නේ හම්බන්තොට ඉදිවන නව තෙල්පිරි පහදු සංකීර්ණ භූමියේ.
எண்ணெய் சுத்திகரிப்பு உத்தேச திட்டத்தை முன்னெடுக்க உள்ள வளாகத்திலேயே நான் உள்ளேன். இந்த திட்டத்தின் முதலீட்டாளர் யார் என்ற சர்ச்சை நிலவும் நிலையில் அது தொடர்பில் இன்று ஆராய்கின்றோம்.
මෙවැනිම තවත් තෙල්පිරි පහදුවක් පිළිබඳව මේ වෙන විට කතා බහක් ඇති වී තිබෙනවා. මෙහි අවසන් විසඳුම කුමක්ද? ඒ පිළිබඳව සොයා බැලීමක් මේ.
இலங்கையில் மேற்கொள்ளப்படும் முதலீடுகள் தொடர்பில் ஆராய்வதற்கு பல நிறுவனங்கள் காணப்படும் நிலையில் உலகில் ஊழல் மிகு கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொண்டதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ள நிறுவனங்கள் எவ்வாறு எமது நாட்டுக்கு வந்துள்ளன? இதற்கு பொறுப்பு கூற வேண்டிய அதிகாரிகள் யார்?
කෙලින්ම කියන්න ඕන මුදල් විශුද්ධිකරණය නවත්තන්න.
நிதி தொய்தாக்களை தடுப்பதற்கு மத்திய வங்கி பொறுப்பு கூற வேண்டும்.
ඒගොල්ලෝගේ වගකීමක්. ඒ වගේම පොලිසිය වගේ අදාළ නම් අද කාලේ වෙලා තියෙන්නේ මේ සියලුම ආයතන ඇත්තෙන්ම අඛණ්ඩ කරලා මේ මුදල් විශුද්ධිකරණය කිරීම කරන බව ට්‍රාන්ස්පරන්සි ඉන්ටර්නැෂනල් ආයතනය පවා පැහැදිලිවම කියලා තියෙනවා.
இன்று இந்த அனைத்து நிறுவனங்களும் செயலிழந்துள்ளன. இதன் மூலம் நிதி தொய்தாக்கள் இடம்பெறுவதாக டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் நிறுவனம் கூட தெளிவாக கூறியுள்ளது. ஊழல் மோசடிகளோடு தொடர்புபட்டவர்களுக்கு முதலீடுகளை வழங்குவது பாரிய தவறாகும்.
මේ රටේ සල්ලි කිසියම් විදිහකට දේශපාලකයෝ වෙන්න පුළුවන්, රාජ්‍ය නිලධාරීන් වෙන්න පුළුවන්, හොරකම් කරලා විවිධ විදේශයන්ගෙන් දූෂිත ආයතන, ඒ කියන්නේ දූෂිත පුද්ගලයන් සතු ඉතිහාසයක් නැති, ඒ වගේම ඉතාමත්ම කුප්‍රකට විදිහට ස්ථාපිත කරපු ජනාධිපතිවරයා පවා මේකට දැඩි පියවරක් ගන්න ඕනේ කියන එක මගේ අදහස.
ஆகவே நிதி தொய்தாக்கல் சட்டத்தின் கீழ் செயற்பட்டு அரசாங்கம் தலையிட்டு இதனை நிறுத்துவதற்கு செயற்பட வேண்டும். அத்துடன் இந்த விடயம் தொடர்பில் நீதிமன்றம் சென்று செயற்பட வேண்டும். அவ்வாறு செயற்படாவிட்டால் எமது நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது. சட்டம் இருந்தும் அதை நடைமுறைப்படுத்தாவிட்டால் ஜனாதிபதி இதற்கு கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இதேவேளை மக்கள் நலன்சார் விடயம் தொடர்பில் இதுகுறித்து உயர்நீதிமன்றத்துக்கு செல்ல எதிர்பார்ப்பதாக சட்டத்தரணிகள் சங்க ஒன்றியம் இன்று ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பில் தெரிவித்துள்ளது.
මේ ගසා කන්නේ මේ රටේ ජනතාවගේ මේ රජය තමන්ගේ අවසාන කාලයේදී හැකිතරක් හම්බ කරගන්න මේ රජයේ දූෂිත දේශපාලඥයන් කරන මේ වැරදි වලට මතක තියාගන්න අනාගත රජයක් යටතේ දඬුවම් ලැබීම සඳහා අපි පෙරමුණ ගන්න.
இது மக்களின் பணத்தை சூறையாடும் செயற்பாடாகும். அரசாங்கம் இறுதி காலத்தில் முடியுமான அளவு பணம் உழைக்க முயல்கின்றது. ஊழல்மிகு அரசியல்வாதிகள் செய்யும் தவறுகளுக்கு எதிர்காலத்தில் உருவாகவுள்ள அரசாங்கத்தினால் தண்டனையை பெற்றுக் கொடுப்பதற்கு நாம் முன்னிற்போம்.
ඒ විතරක් නෙමෙයි, මේ සම්බන්ධ තොරතුරු සොයාගත් පහ ශ්‍රේෂ්ඨාධිකරණයට ගිහිල්ලා ශ්‍රේෂ්ඨාධිකරණය හමුවේ මේකට සම්බන්ධ දූෂිතයන්ට එරෙහිව අවශ්‍ය සියලුම පියවර ගන්න අපි ඇතුළු සංවිධානය මේ වන විටත් තොරතුරු අධ්‍යයනය කරමින් පවතින බව අපි දැනුම් දෙන්න
இது தொடர்பிலான தகவல்களை திரட்டியதன் பின்னர் உயர்நீதிமன்றத்துக்கு சென்று ஊழல்வாதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம். அதற்காக நாம் உள்ளிட்ட அமைப்புகள் தகவல்களை திரட்டும் பணியை ஆரம்பித்துள்ளன.
இதேவேளை போலியான நிறுவனங்களுக்கு முதலீட்டு வாய்ப்புகளை வழங்கி மேற்கொள்ளும் இவ்வாறான மோசடிகளை தடுத்து நிறுத்துவது தொடர்பில் அண்மையில் வெளியிடப்பட்ட லஞ்ச ஊழல் ஒழிப்பின் ஐந்து வருட திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனை புத்தகத்துக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தாமல் செயற்படுத்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்குவது அனைவரினதும் பொறுப்பாகும்.
නුසුදුසු ආයෝජකයෝ එනවා නම් ඔවුන් ගැන හොයලා බලන එක වෙනම ආයතන තියෙනවා.
தகுதியற்ற முதலீட்டாளர்கள் வருவதாக இருந்தால் அவர்கள் தொடர்பில் ஆராய்வதற்கு தனியார் நிறுவனங்கள் உள்ளன.
ඉතින් ඒ කට්ටිය විශේෂයෙන් ඒ ගැන හොයලා බලන්න. විශේෂයෙන්ම මූල්‍ය විශේෂයෙන්ම මුදල් විශුද්ධිකරණය සම්බන්ධයෙන් මහ බැංකුවේ තියෙනවා මුදල් විකෘති අංශයක් ෆිස්කල් යුනිට් එක.
அது குறித்து ஆராய்வது அந்த நிறுவனங்களின் பொறுப்பாகும். குறிப்பாக நிதி தொய்தாக்கள் தொடர்பில் அவர்கள் ஆராய வேண்டும். இந்த விடயம் தொடர்பில் ஆராய்வதற்காக மத்திய வங்கி, அதே போன்று நிதி புலனாய்வு பிரிவு போன்றன காணப்படுகின்றன.
ඉතින් ඒ කට්ටිය නිරන්තරයෙන්ම හැරවගෙන ඉන්න ඕනේ. විශේෂ කේ එල් ඒම අපේ ඉදිරිපත් දුන්නු වැඩපිළිවෙලක් නෙවෙයි.
நிதி தொய்தாக்கள் தொடர்பில் அவர்கள் தொடர்ந்தும் கண்காணிக்க வேண்டும்.
හැබැයි අපි හදපු ජාතික සැලැස්ම තුළ අර නිවාරණ ක්‍රමවේද ගොඩාක් ඉදිරිපත් වෙනවා.
நாம் தயாரித்துள்ள தேசிய திட்டத்தில் இதற்காக பல சிபாரிசுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அதனை நடைமுறைப்படுத்தினால் ஊழல் மோசடிகளை குறைத்துக் கொள்ள முடியும்.
ඉතින් මේ නිවාරණ ක්‍රමවේද අනුගමනය අල්ලස දූෂණය සිදු කරන්න තියෙන අවස්ථාව අඩු කරගන්න පුළුවන්.
கொழும்பில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவங்ச இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
තමුන්නාන්සලා දන්නවා මේ ආණ්ඩුව
இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் இலங்கையில் உள்ள காணிகளை வெளிநாட்டவர்கள் மற்றும் வெள்ளையர்கள் கொள்வனவு செய்வதற்கான வசதியை ஏற்படுத்தி கொடுத்தது. வெளிநாட்டு அந்நிய செலாவணி சட்டத்தை திருத்தினர். மத்திய வங்கியின் கண்காணிப்பை நீக்கினர். தற்போது விரும்பிய எவராலும் எந்த வெளிநாட்டவராலும் கொண்டு வரவும் முடியும், கொண்டு செல்லவும் முடியும். எனினும் மத்திய வங்கிக்கு தெரியாது. கருப்பு பணத்தை தூய்தாக்கும் இடமாக நாடு இன்று மாற்றமடைந்துள்ளது. தற்போது காணி விதிமுறைகள் சட்டமூலம் வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த சட்டமூலம் அமைச்சரவையில் அங்கீகரிக்கப்படவில்லை என நாட்டின் ஜனாதிபதி கூறுகின்றார். எவ்வாறு இதனை வர்த்தமானியில் அறிவித்தீர்கள் என ஜனாதிபதி காணி அமைச்சின் செயலாளரிடம் வினவினாராம். தமது கண்காணிப்புகளை வழங்கியுள்ளதுடன் அவை குறித்து தீர்மானிக்கப்படும் வரை இது அங்கீகரிக்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி கூறியுள்ளார். ஜனாதிபதியின் திருத்தங்களை செயற்குழுவில் இணைத்துக் கொள்ள முடியும் என்றும் இதற்கான வர்த்தமானியை வெளியிடுமாறும் பிரதமர் தமக்கு கூறியதாக காணி அமைச்சின் செயலாளர் ஜனாதிபதிக்கு கூறியுள்ளார். திருட்டுத்தனமாக இதற்காக வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. மிலேனியம் சேலஞ்ச் கோர்ப்பரேஷன் எனப்படும் அமெரிக்க நிறுவனத்துடன் இந்த மாத இறுதியில் அல்லது அடுத்த மாத முற்பகுதியில் பிரதமர் உடன்படிக்கையொன்றை கைச்சாத்திட முற்படுகின்றார். மிலேனியம் சேலஞ்ச் கோர்ப்பரேஷன் செயற்றிட்டங்களில் வெளிநாட்டவர்களுக்கு இலங்கையில் பிரச்சினை ஏற்பட்டால் இலங்கையின் சட்டத்திற்கு அமைய அன்றி சர்வதேச சட்டத்திற்கு அமையவே நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது இந்த நாட்டின் சட்டத்திற்கு உடன்படாத குழு ஒன்றை நாட்டிற்குள் வைத்திருக்க உள்ளனர். அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்காத நிலையிலும் இந்த காணி விதிமுறைகள் சட்டமூலத்திற்கான வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
විශේෂ විධිවිධාන පනත ගැසට් කළේ.
விமல் வீரவங்ச தமது உரையில் குறிப்பிட்ட விடயங்களை அதன் முக்கியத்துவத்தின் அடிப்படையில் நாம் மீண்டும் சுட்டிக்காட்டுகின்றோம். மத்திய வங்கியின் கண்காணிப்பு அதிகாரத்தை நீக்கும் வகையில் தற்போதைய அரசாங்கம் அந்நிய செலாவணி சட்டத்தை திருத்தியது.
அதனூடாக நிதி தூய்தாக்கல் மையமாக இலங்கை மாற்றமடையும். ஜனாதிபதியின் பரிந்துரைகளை கருத்தில் கொள்ளாது பிரதமரின் உத்தரவுக்கு அமைய காணி விசேட விதிமுறை சட்டம் மூலம் வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டது. அமெரிக்காவின் மிலேனியம் சேலஞ்ச் கார்ப்பரேஷன் நிறுவனத்துடன் பிரதமர் உடன்படிக்கை ஒன்றில் கைச்சாத்திடுவதற்கு தயாராக உள்ளார்.
சீன நிறுவனம் ஒன்றுடன் முன்னெடுக்கப்பட்ட ஹம்பாந்தோட்டை துறைமுக கொடுக்கல் வாங்கலில் கடனுக்காக பங்குகள் பரிமாற்றப்படவில்லை என சண்டே டைம்ஸ் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது.
துறைமுகம் தொடர்பில் செலுத்தப்பட வேண்டிய கடனுக்காக பங்குகள் பரிமாற்ற வகையில் இந்த கொடுக்கல் வாங்கல் இடம்பெற்றுள்ளதாக ஹம்பாந்தோட்டை துறைமுக அபிவிருத்திக்காக சீன நிறுவனம் ஒன்றுடன் உடன்படிக்கையில் கைச்சாத்திடும் போது அரசாங்கம் தொடர்ந்தும் சுட்டிக்காட்டியது. இதற்கமைய துறைமுக நிர்மாண பணிக்காக பெற்றுக்கொள்ளப்பட்ட கடன் சி எம் போர்ட் என்ற சீன நிறுவனம் அந்த துறைமுகத்தின் பங்குகளுக்காக பொறுப்பேற்றமையே ஹம்பாந்தோட்டை துறைமுக கொடுக்கல் வாங்கல் மூலம் இடம்பெற வேண்டியிருந்தது. எனினும் குறித்த கடன் இலங்கை துறைமுக அதிகார சபையின் வங்கி கணக்குகள் மூலம் திரைசேரிக்கு மாற்றப்பட்டுள்ளமை மாத்திரமே இடம்பெற்றுள்ளதாக சண்டே டைம்ஸ் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டிலிருந்து இலங்கை அரசாங்கம் இந்த கடனையும் வட்டியையும் செலுத்தி வருவதாக இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கொடுக்கல் வாங்கல் இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் முன்னிலை வகித்தவர்களில் முதலீட்டு சபையின் பணிப்பாளர்களில் ஒருவராக செயற்பட்ட மங்கள யாபா பிரதானமானவர். அத்துடன் அவ்வேளையில் துறைமுக அமைச்சராக செயற்பட்ட மஹிந்த சமரசிங்க மற்றும் அவ்வேளையில் துறைமுக அதிகார சபையின் தலைவராக செயற்பட்ட கலாநிதி பராக்கிரம திசாநாயக்கவும் இதனுடன் தொடர்பு பட்டுள்ளனர். எனினும் இந்த கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் ஒரு தரப்பாக முன்னின்ற துறைமுகங்கள் அதிகார சபையின் முன்னாள் தலைவர் பராக்கிரம திசாநாயக்க தான் அதிகார சபையின் தலைவராக செயற்பட்ட காலத்தில் இடம்பெற்ற இந்த கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் கருத்து தெரிவிப்பதை நிராகரித்தார். தான் தனியார் நிறுவனம் ஒன்றில் பணியாற்றுவதாக தெரிவித்து அவர் அதனை நிராகரித்தார். இலங்கையின் ஊடகவியலாளர்கள் மற்றும் நல்லாட்சிக்காக முன்னின்றவர்கள் நமது நாட்டில் இடம்பெறும் ஊழல் மோசடிகள், முறைகேடுகள் தொடர்பில் பல சந்தர்ப்பங்களில் சுட்டிக்காட்டியுள்ளனர். உரிய தரவுகளை மேற்கோள் காட்டியே இவர்கள் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் இந்த தகவல்களை வெளியிட்டனர். எனினும் இதில் எதனையும் கருத்தில் கொள்ளாமல் குறித்த அதிகாரிகள் தமக்கு தேவையான விதத்தில் செயற்படுகின்றமை கவலைக்குரிய விடயமாகும். இவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதே மக்களின் எதிர்பார்ப்பாகும்.
நாளாந்த மின்தடை மற்றும் அவசர மின் கொள்வனவு தொடர்பில் அறிக்கை ஒன்றை கோருவதற்கு கணக்காய்வாளர் நாயகம் திணைக்களம் தீர்மானித்துள்ளது.
அறிக்கையை விரைவில் தயாரிப்பதற்காக மின்சார சபையின் கணக்காய்வு அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாக கணக்காய்வாளர் நாயகம் காமினி விஜயசிங்க குறிப்பிட்டுள்ளார். அறிக்கை கிடைத்தவுடன் அது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளதாகவும் கணக்காய்வாளர் நாயகம் குறிப்பிட்டார். இதேவேளை நாளாந்த மின்தடை நடைமுறைப்படுத்தப்படும் நேரம் மேலும் நீடிக்கப்படக்கூடும் என இலங்கை மின்சார சபை நேற்று தெரிவித்திருந்தது. எவ்வாறாயினும் எதிர்வரும் பத்தாம் தேதியின் பின்னர் மின்சாரம் தடை செய்யப்படுவது முழுமையாக நிறுத்தப்படும் என மின்சக்தி அமைச்சர் ரவி கருணாநாயக்க குறிப்பிட்டிருந்தார்.
මේ අවස්ථාවේදී තියෙන එක
மின்சாரம் இல்லாத சந்தர்ப்பத்தில் அதனை உற்பத்தி செய்வதே அவசியமானதாகும். இவ்வாறான வெப்பம் நிலவும் சந்தர்ப்பங்களில் மின்சாரம் தடை செய்யப்படுவது பெரும் குற்றமாகும். அவ்வாறான நிலை ஏற்படாத வகையில் செயற்பட வேண்டியது எமது கடமை. அது மாத்திரமல்ல, எதிர்காலத்தில் இவ்வாறான நிலை ஏற்படாத வகையில் செயற்பட வேண்டியதும் எமது பொறுப்பாகும்.
ඉදිරියටත් මෙවැනි දේවල් ඇති නොවන විදිහකට කටයුතු කිරීමත් අපේ සතු කාර්යභාරයක් ලෙස තමයි අපි බලාපොරොත්තු වෙන්නේ.
දැන් පස්සේ විදුලි කප්පාදුවක් වෙන්නේ නැහැ.
மின் விநியோகம் தடை செய்யப்பட மாட்டாது என கூறுவதற்கு காரணம் அதிக விலைக்கு மின்சாரத்தை கொள்வனவு செய்ய உள்ளனர் என்பதனாலேயே ஆகும். முப்பது ரூபாவிற்கு பெற்றால் அதற்காகவும் மற்றுமொரு வரி விதிக்கப்படும். முப்பது ரூபாவிற்கு மின்சாரத்தை பெற்றே மின்சார நெருக்கடியை தீர்க்க உள்ளனர். இல்லாவிட்டால் நிறுத்த முடியாது. மின்சாரத்தை கொள்வனவு செய்யாவிட்டால் நிச்சயமாக மின்சாரத்தை தடை செய்ய நேரிடும். முப்பது ரூபாவிற்கு மின்சாரத்தை கொள்வனவு செய்ய வேண்டிய தேவையே இவர்களுக்கு உள்ளது. பத்து ரூபாவிற்கு வழங்கப்படவிருந்ததை பெறவில்லை, பதினைந்து ரூபாவிற்கும் பெறவில்லை, முப்பது ரூபாவிற்கு பெறவுள்ளனர். இதுவே தரகு பணம். மாதம் ஒன்றுக்கான தரகு பணம் மாத்திரம் மூவாயிரத்து எழுநூற்று ஐம்பது மில்லியன் ரூபா.
දහස් පන්සිය පනහ.
මේ හැම පාලකයම කරේ ඒ සඳහා අවශ්‍ය වන දීර්ඝකාලීන සැලසුම් සකස් කර
நமது நாட்டின் அனைத்து ஆட்சியாளர்களும் இதற்கான நீண்டகால தீர்வை தயாரிப்பதை விடுத்து அதற்காக எம்மிடமுள்ள உள்நாட்டு சொத்துக்களை பயன்படுத்தாது அதிக விலைக்கு மின்சாரத்தை கொள்வனவு செய்வதனையே முன்னெடுத்தனர். இன்றும் அதிக விலைக்கு கொள்வனவு செய்வதற்கே தயாராகின்றனர். ஒரு அலகை முப்பது ரூபாய் எனும் அதிக விலைக்கு கொள்வனவு செய்வதற்கு தயாராகியுள்ளனர். மக்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தி அதனை தீர்ப்பதாக கூறி பாரிய சுமையை மக்களுக்கு ஏற்படுத்தும் தீர்மானங்களை ஆட்சியாளர்கள் மேற்கொண்டனர். மின்சாரம் தொடர்பில் நீண்டகால திட்டம் மற்றும் நடவடிக்கையை முன்னெடுக்காமையின் பிரதிகூலத்திற்கு அனைத்து ஆட்சியாளர்களும் பொறுப்பு கூற வேண்டும்.
මේ හැම පාලකයම වගකිව යුතු තිබෙනවා දිගු කාලීන සැලසුමක් සහ ක්‍රියා.
sri lanka சுதந்திர கட்சியின் நுவரெலியா மாவட்ட அமைப்பாளர் பெரியசாமி பிரதீபன் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று ஏற்பாடு செய்திருந்தார்.
மத்திய வங்கி நிதி மோசடி தொடர்பில் பல்வேறு தரப்பினரால் தரகர்கள் கைது செய்யப்பட்டாலும் கூட அங்கு தரகர்களும் அது தொடர்பிலே செயற்பாடுகள் செய்த ஊழியர்கள் மாத்திரமே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதை மத்திய வங்கி நிதி மோசடி செய்ய தூண்டியவர்களும் மோசடியின் பிரதான குற்றவாளிகள் இதுவரை கைது செய்யப்படவில்லை. ஒரு நேர்த்தியான நிர்வாகத்தன்மையை கொண்டு நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த அரசாங்கத்தில் காணப்படவில்லை என்பதை நான் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே ஐக்கிய தேசிய கட்சிக்காரர்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன், உங்களுக்கு இந்த நாட்டை நிர்வகிக்கக்கூடியதான ஒரு தகுதி காணப்படவில்லை. முறையான முகாமைத்துவம் கொண்டு நடத்துவதற்கு உங்களுக்கு தகுதி அற்ற நிலையிலே நீங்கள் இருக்கின்றீர்கள். நீங்கள் அரசாங்கத்தை கையளிக்க வேண்டும் என்பதை இந்த ஊடக சந்திப்பிலே நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
மலையக பெருந்தோட்ட தொழிற்சங்கங்கள் நூற்று முப்பது மில்லியன் ரூபாவிற்கும் அதிக தொகையை சந்தா பணமாக பெற்றுக் கொண்டுள்ளமை தெரியவந்துள்ளது. முக்கிய தொழிற்சங்கங்கள் வருடம் ஒன்றுக்கு எழுபத்தி ஏழு மில்லியன் ரூபாவிற்கும் அதிக தொகையை சந்தா பணமாக பெற்றுள்ளதாக சிலான் டுடே பத்திரிகை இன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
மாற்றம் எனப்படும் அமைப்பு தகவல் அறியும் உரிமை சட்டமூடாக பெற்றுக்கொண்ட தொழிற்சங்கங்கள் பெறும் சந்தா பணத்தின் பெறுமதி தொடர்பில் சிலோன் டுடே பத்திரிகை இன்று செய்தி வெளியிட்டுள்ளது. ஆறுமுகன் தொண்டமான் தலைமையிலான இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் வருடமொன்றில் எழுபத்தி ஏழு தசம் ஏழு மில்லியன் ரூபாவை தொழிலாளர்களிடமிருந்து சந்தா பணமாக பெற்றுள்ளது. அதாவது இரண்டாயிரத்து பதினாறு ஏப்ரல் முதலாம் திகதியிலிருந்து இரண்டாயிரத்து பதினேழு மார்ச் முப்பதாம் திகதி வரையான காலப்பகுதியில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இந்த தொகையை பெற்றுக் கொண்டுள்ளது. அதே காலப்பகுதியில் இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கம் இருபத்தி இரண்டு மில்லியன் ரூபாவை பெற்றுக் கொண்டுள்ளது. தேசிய தொழிலாளர் சங்கம் முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபாவை சந்தா பணமாக பெற்றுள்ளமை தெரிய வந்துள்ளது. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தொழிலாளர் ஒருவரிடமிருந்து மாதாந்தம் நூற்று ஐம்பது ரூபாவை அறவிட்டுள்ளதாக தகவல் அறியும் உரிமை சட்டமூடாக தெரிய வந்துள்ளது. வடிவேல் சுரேஷை பொதுச் செயலாளராக கொண்ட இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கமும் தொழிலாளர் ஒருவரிடமிருந்து மாதாந்தம் நூற்று ஐம்பது ரூபாவை அறவிட்டுள்ளது. இதேவேளை பெருந்தோட்டத்தில் தற்போது ஒன்றரை லட்சம் தொழிலாளர்களே தொழில் புரிவதாக பரவலாக தெரிவிக்கப்பட்டு வரும் நிலையில் திணைக்களம் வசமிருக்கும் மூன்று தொழிற்சங்கங்களின் தொகை மாத்திரம் ஐந்தரை லட்சத்தை தாண்டுவதாக மாற்றம் அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. புதுப்பிக்கப்படாத அங்கத்தவர் விவரங்களை வருடாந்தம் தொழிற்சங்கங்கள் அனுப்புவதுடன் அந்த தரவுகளே தொழில் திணைக்களத்திடம் காணப்படுவதாக அந்த அமைப்பு மேலும் கூறுகின்றது.
ஐம்பது சதத்துலேருந்து நம்ம சந்தா கொடுத்தோம். இன்றைக்கி நூற்றி முப்பது ரூபாயிலேருந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் போயிருக்கு. இன்னும் ஒரு பத்து ரூபா கூட்டினா இன்னும் அவங்க இரநூறுவா ஆக்குவாங்க. தோட்ட தொழிலாளிக்கு வாங்கி கொடுத்த சம்பளம் போராட்டம் என்ன, இதே இருபது ரூபா மட்டும்தான்.
நாங்கள் எவ்வளோ சந்தா கொடுத்துருக்குறோம். சந்தா கொடுத்தும் எங்களுக்கு ஒரு விதமான வருமானம் கிடையாது. த- த- தகரம் ஒழுகுது, வீடு ஒழுகுது, இதெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் பெரிய கஷ்ட நிலமையில தான் இருக்கிறோம். ஒரு சதம் இல்லாமல் நாங்கள் இன்றைக்கி சாப்பாட்டுக்கே இல்லாமல் நிலமையில தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம்.
சந்தானா கணக்காக நீங்கள் பிடிச்சிக்கிறீங்க. அப்போ அந்த சந்தா பிடிக்கிறீங்களே, அதுக்கான நீங்கள் இப்போ கணக்கு வழக்க எங்களுக்கு காட்டுறீங்களா?
கூட்டு சந்தா பணத்தில் தான் நீங்கள் நல்லாவே இருக்கிறீங்க.
நாட்டின் முதுகெலும்பாக இருக்கின்ற எங்களுடைய தாய் தந்தை உறவுகள் சம்பாதித்து கொடுக்கின்ற இந்த நூற்றி ஐம்பது ரூபாயை பெற்றுக்கொண்டு பல கோடி ரூபாயாக சேமித்து ஒவ்வொரு ஆண்டுகளும் இந்த பல கோடி ரூபாயை இந்த தொழிற்சங்கங்கள் கொள்ளையடித்து வருகின்றது. ஆனால் அடிப்படை சம்பளம் ஆயிரம் ரூபாய் கொடு பெற்றுக் கொடுப்பதற்கு இவர்கள் தயங்கி கொண்டிருக்கின்றார்கள். பல கோடி ரூபாயின் ஊடாக எமது மக்களுக்கு எந்த விதமான சேவைகளும் செய்யவில்லை என்பதே உண்மையாக இருக்கின்றது. இந்த சந்தா பணத்தின் ஊடாக இவர்கள் சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு ஆண்டும் அறிக்கைகள் வெளியிட வேண்டும். அவர்கள் பெற்ற தொகை எவ்வளவு, அந்த தொகையினூடாக மக்களுக்கு என்ன சேவை செய்திருக்கின்றார்கள், இந்த சேவையினூடாக மக்கள் என்ன பயன் அடைந்திருக்கின்றார்கள், அது மட்டுமல்லாது பெற்றுக்கொண்ட தொகை எவ்வளவு என்ற தெளிவான ஒரு விடயத்தை மக்களுக்கு காண்பிக்க வேண்டும்.
கொழும்பில் இன்று நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டிருந்த அமைச்சர் மனோ கணேசன் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
தேயிலை ஏற்றுமதி, ரப்பர் ஏற்றுமதி மூலமாக கிடைக்கக்கூடிய அந்நிய செலவாணி தான் இன்னொரு பக்கம் அதிகமான அந்நிய செலவாணி. தேயிலை தோட்டங்களிலே அங்கே வாழும் ஆண்கள் உழைப்பதில்லை. ஆண்கள் கோபித்துக் கொண்டாலும் பரவாயில்லை, உண்மைதான். மலையத்தில் ஆண்களை விட பல மடங்கு பெண்கள் உழைக்கின்றார்கள். அங்குள்ள ஆண்கள் மலையேறி உழைக்கும் பெண்களிடம் சம்பளத்தை பிடுங்கிக் கொண்டு மத்தியானமான உடனேயே தனது மனைவி, பிள்ளைகளின் தாய் அவர்களை நோக்கி இல்ல வன்முறை, அடிவுதை வன்முறை இருக்கின்றது.
நாட்டின் சில பகுதிகளில் இன்று நண்பகல் பன்னிரண்டு பதினொன்று அளவில் சூரியன் உச்சம் கொடுத்ததாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
நல்லுருவ, பெல்லப்பிட்டிய, போத்தலை, கஹவாத்து, கதுருகல்ல, கொங்கெட்டிய, ஹபெச மற்றும் தொம்பு கஹவெல ஆகிய இடங்களில் நண்பகல் பனிரெண்டு பதினொன்று அளவில் சூரியன் உச்சம் கொடுத்ததாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடும் வெப்பம் நிலவும் நிலையில் அதிகளவில் நீர் அருந்துவதுடன் நிழலான இடங்களை நாடுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கடும் நிற ஆடைகளை அணிவதை தவிர்ப்பதுடன் மிருதுவான ஆடைகளை அணியுமாறும் மக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இதேவேளை வெள்ளரி பழம் வெப்பத்தை தணிக்கும் தன்மையுடையது என விவசாயிகள் கூறுகின்றனர். மூன்று தலைமுறை தாண்டிய விவசாயிகள் வெப்பத்தை தணிக்கும் வெள்ளரி பழச்செய்கையை முன்னெடுக்கும் பழம்பெரும் விவசாய கிராமமே சங்குவேலி. இங்குள்ள குளத்து நீரின் சாதகத்தன்மையால் தமது கிராமத்து வெள்ளரி பழம் நாடளாவிய ரீதியில் சிறந்தது என இந்த விவசாயிகள் கூறுகின்றனர்.
வெள்ளரி தான் எங்களுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு, இந்த வெயில் நேரத்தில் நல்ல ஓட்டம் ஓடும். ரெண்டாவது சாப்பிடணும் முக்கியம். அந்த ஒரு வெள்ளரி பழம் இருக்குல்ல, இந்த வெள்ளரி பழம் வந்து அந்த நாள்லேருந்து இந்த நாள் வரையும் மூளையெல்லாம் கட்டுறோம். ரெண்டாவது சொப்பில் போடல, இது ஒரு வெடிக்கக்கூடிய பழம் பாருங்க, வெடிச்சிருக்கு. வந்து இந்த வெயில் நேரத்தில் ஜூஸ் அடித்து சாப்பிட்லாம், சீனியும் போட்டு சாப்பிட்லாம், பனங்கட்டி சர்க்கரையும் போட்டு இது சாப்பிடக்கூடியதாக இருக்கும். இருநூறுவா இருநூற்றம்பது ரூபா விற்கிறோம் ஒரு பழம். கிலோ வந்து சொன்னால் எழுபது ரூபாய் கொடுப்போம் கிலோ.
மூன்று மாத பயிராக காணப்படும் வெள்ளரி பூத்து காய்த்து முற்றி இயற்கையாகவே வெடிக்கும் போது அதிக சுவை தருவதாக விவசாயிகள் கூறுகின்றனர். தமது மூதாதையர் காலத்தில் ஆரம்பித்த இந்த வியாபாரத்தை தாம் தொடர்ந்து முன்னெடுப்பதாக நாம் சந்தித்த இந்த விவசாயி கூறினார்.
அநேகமாக இந்த வெயில் காலத்தில் தான் அந்த மா மாசி பங்குனி தான் வெள்ளரி தோட்டம் நட துவங்குவினோம். ஆனால் வெள்ளரிக்காய் சித்திரை வரிய பிறப்போட வந்துடும். அப்போ வெயில் நேரத்தில் கூடுதலான விலைக்கு விற்பினோம். மற்றது மனிதருடைய உடம்பு சௌக்கியத்துக்கும் வெள்ளரி வலுத்தரம்.
நாங்கள் தாத்தா அந்த காலத்துலேருந்து செய்கிறோம். ஒரு இருபது இருபத்தஞ்சி முப்பது வருஷத்தை போடலாம்.
தமது வாழ்வாதாரமாக திகழும் வெள்ளரி பழ உற்பத்தி ஊக்குவிக்கப்பட வேண்டும் என்பதே விவசாயிகளின் கோரிக்கை.
நிலவும் வறட்சி காரணமாக முப்பத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து பன்னிரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
புத்தளம் மாவட்டத்தில் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தெட்டாயிரத்து இருநூற்று தொன்னூற்று மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். புத்தளத்தில் முந்தல், பள்ளம உள்ளிட்ட ஏழு பிரதேச செயலகத்துக்குட்பட்ட மக்களை வறட்சியினால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த பகுதியில் உள்ள மக்கள் அன்றாட பாவனைக்கு நீரினை பெற்றுக் கொள்வதில் சிரமங்களை எதிர்கொள்வதாக கூறுகின்றனர். இவர்கள் நீண்ட தூரத்துக்கு சென்று குடிநீரினை பெற்றுக் கொள்கின்றனர். இதேவேளை குளங்களில் நீர் வற்றிய நிலையில் இவ்வாறு காட்சியளிக்கின்றது.
தண்ணி இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, குளிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, குளங்கள்லையும் தண்ணி இல்லை.
நான் காசு கொடுத்து தான் ஒரு கேன் அறுபது ரூபா, அந்த காசு கொடுத்து தான் தண்ணி குடிக்க வேண்டியது இருக்குது.
இவ்வாறான நிலைமையில் மக்கள் தங்களுடைய விவசாய செய்கைகளில் ஈடுபட முடியாத அளவு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இங்குள்ள மக்களினுடைய பிரதான ஜீவனோபாயமாக இருப்பது விவசாயம். விவசாய செய்கையிலே பலதரப்பட்ட செய்கைகள், கால்நடை வளர்ப்பு உள்ளிட்ட பல இருந்தாலும் கூட அவர்களுக்கு தற்பொழுது அவர்களுடைய இந்த ஜீவனோபாயத்தை கொண்டு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது.
அம்பாறை மாவட்டத்திலும் முன்னூற்று முப்பத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தைந்து பேர் வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேய்ச்சல் தரைகளில் புற்கள் எரிந்துள்ளமையினால் கால்நடைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. சம்பு நகர் கரடிக்குளம் பகுதியில் நீரின்றி கால்நடைகள் அலைந்து திரியும் காட்சிகள் எமது கேமராவில் பதிவாகின. வழமையான நீர் தேவையை பூர்த்தி செய்வதில் தாம் பல்வேறு இன்னல்களை எதிர்கொள்வதாக மக்கள் குறிப்பிடுகின்றனர்.
மாடுக்கு குடிக்கிற தண்ணி இல்லை, விவசாயத்துக்கு தண்ணி இல்லை. சாதம் அந்த குளத்தை பாருங்க, காஞ்சி போய் கிடக்கு, மண் மூடி கிடக்கு. இந்த குளத்தை தோண்டணும், புனரமைப்பு செய்யறதுக்கு ஒன்றும் செய்யலை, ஒருத்தர் ஒன்றும் செய்யலை.
இதேவேளை முல்லைத்தீவு மாவட்டத்தில் நிலவும் வறட்சியினால் பண்ணையாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கால்நடைகளுக்கு உணவு இன்மையினால் பால் உற்பத்தி வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும் பண்ணையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
எல்லாம் காஞ்சி எரிஞ்செல்லாம் போய் கொண்டு இருக்கு. தண்ணி வசதி இல்லை, மாட்டுக்கு சாப்பாடு வசதி இல்லை, ஒன்றும் இல்லை.
இப்போ வந்து வறட்சி, மாட்டுக்கு சாப்பாடு இல்லை. அதனால் பெரிய கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கோம். மாட்டையும் மேய்ச்சிது ஆளும் மேய்ச்சி கட்டி கொண்டு சம்பளத்தையும் கொடுத்து கொண்டு பெரிய கஷ்டத்தோடு நாங்கள் இருந்து வாழ்கிறோம்.
இப்போ பாலும் கறக்கலாம். பத்து லிட்டர் பால் பால் கறக்கிற இடத்த இப்போ ரெண்டு மூன்று லிட்டர் பால்லாம் கறக்கலாம்.
இலங்கையின் மூத்த உலமாக்களில் ஒருவரான காலம் சென்ற அஷ்ஷேக் இஸ்மாயில் மௌலவியின் ஜனாசா இன்று அக்குரணையில் நல்லடக்கம் செய்யப்பட்டது.
பல அரபு கல்லூரிகளில் நீண்ட காலம் சேவையாற்றி ஆயிரக்கணக்கான உலமாக்களை உருவாக்குவதற்காக அயராது உழைத்த அஷேக் இஸ்மாயில் மௌலவி நேற்று காலமானார். அக்குரணையை பிறப்பிடமாக கொண்ட அஷேக் இஸ்மாயில் இலங்கையின் பல அரபு கல்லூரிகளில் அதிபராக செயற்பட்டுள்ளார். அக்குரணை ஜாமியா அர் ரஹ்மானியா, மெல்சிரிபுர உஸ்வத்துல் ஹசனாத், நாவலப்பிட்டிய தாருல் உலூம், அட்டுலுகம ஜாமியா இன் ஆமில் ஹசன், பாணந்துரை தீனியா, கொழும்பு குல்லியத்துல் ரஷாத் அல் அரபியா, ஹட்டன் டிக்கோயா உஸ்மானியா உள்ளிட்ட பல அரபு கல்லூரிகளில் அதிபராக இவர் நீண்ட காலம் சேவையாற்றியுள்ளார். அன்னாரின் ஜனாசா இன்று மாலை அக்குரணை ஜுமா பள்ளி மையவாடி நல்லடக்கம் செய்யப்பட்டது. பெருந்திரளான மக்கள் ஜனாசா நல்லடக்கத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
செங்கலடி ஐயங்கேணி நாகதம்பிரான் ஆலய அடிக்கல் நாட்டும் நிகழ்வில் கலந்து கொண்டு சீனி தம்பி யோகேஸ்வரன் கருத்து தெரிவித்தார்.
வாழைச்சேனை தேசிய கடதாசி கம்பெனி முன்பு இயங்கிய ஒரு தொழிற்சாலை, அதை மீள கட்டுவதற்கு சீனா நிதியை வழங்க வந்தது. பிரதமர் சொன்னார், வடக்கு கிழக்கிலே சீனாக்கு இடமளிக்க முடியாது என்று சொன்னார். மீண்டும் கொரிய நாட்டு பிரதிநிதிகள் மூலம் இருபதினாயிரம் மில்லியன் டாலர் நிதியை கொண்டு வந்தோம். அப்போது பிரதமர் என்ன செய்தார்? அந்த நிதியை கொண்டு தனது பகுதியில் இருக்கிற எம்பிலிப்பிட்டியா தேசிய கடதாசி கம்பெனியை கட்டி கட்டுவதற்கு அந்த நிதியை மாற்றிவிட்டார். ஜனாதிபதி வடக்கு கிழக்கு சேலணி ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு போனோம். ஜனாதிபதி அதற்கு ஆதரவு தந்தார், அந்த தொழிற்சாலை கட்டி எடுக்கப்பட வேண்டும் என்று. இப்போது நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். முப்பத்தி எட்டு மில்லியன் டாலர் இருக்கிறது ஏற்பாடாக. எதிர்வரும் பன்னெண்டாம் தேதி நிதி வழங்கினர் பணத்தோடு ஆயத்தமாக வருகின்ற வாழைச்சேனை தேசிய கடதாசி ஆலையை கட்டி எழுப்புவதற்கு.
திருகோணமலை கிண்ணியா தோனா பகுதி மீனவர்களை பாராளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தௌஃபிக் இன்று சந்தித்து கலந்துரையாடினார்.
இந்த அரசாங்கம் உண்மையிலே திருகோணமலை மாவட்டம், அதே போன்று மன்னார் மாவட்டம், இந்த இரண்டு மாவட்டங்களுக்கு மாத்திரம்தான் இந்த அனுமதி பத்திர நடவ நடைமுறையை வைத்திருக்கின்றது. தென்பகுதியில் இருக்கின்ற கிட்டத்தட்ட பதிமூணு பிரதேசங்கள் இந்த அனுமதி பத்திரம் இல்லாமல் இந்த சூறவலை என்று சொல்கிற அலக்கொ அலக்கொடுதல் ஒன்றரை இன்ச் இந்த வலையை அவர்கள் அனுமதி பத்திரம் இல்லாமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பெரும்பான்மையின சகோதரர்கள் அந்த அனுமதி பத்திரம் இல்லாமல் அந்த மீன்பிடி தொழிலை செய்ய இயலுமாக இருந்தால் ஏன் திருகோணமலை மாவட்டத்தில் எங்களுடைய மீனவர்களுக்கு இந்த அனுமதி பத்திரம் நிபந்தனைகளோடு வழங்கப்பட வேண்டும் என்பதை இந்த அரசாங்கம் எங்களுடைய கௌரவ அமைச்சர் பி ஹரிசன் கௌரவ அமைச்சர் அவர்களும் அதே போன்று கௌரவ ராஜாங்க அமைச்சர் திலீப் வெதாராட்சி அமைச்சர் அவர்களும் இதில் கூடிய கவனம் செலுத்தப்பட வேண்டும்.
இத்தாலியில் உயிரிழந்த இலங்கை பிரஜை ஒருவரின் பூதவுடல் சுமார் இருபத்தி ஐந்து வருடங்களின் பின்னர் யாழ்ப்பாணத்திற்கு கொண்டு வரப்பட்டது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்தாம் ஆண்டு பிறந்த ஸ்டீபன் ஜோர்ஜ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டு மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி தமது நாற்பத்தி ஒன்பதாவது வயதில் இத்தாலியில் உயிரிழந்தார். நாட்டில் நிலவிய யுத்தம் காரணமாக பூத உடலை கொண்டுவர முடியாமற் போனதுடன் சுமார் இருபத்தைந்து வருடங்களின் பின்னர் இன்று அதிகாலை பூத உடல் கொண்டுவரப்பட்டது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி சங்கத்தானையில் உள்ள அனாரின் இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு இத்தாலிக்கு சென்ற மூன்று பிள்ளைகளின் தந்தையான ஜோர்ஜ் நோய்வாய்ப்பட்டு உயிரிழந்ததாக உறவினர்கள் குறிப்பிட்டனர்.
ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருந்த பொழுது அங்கே டாக்டர்ஸ் சொன்னவை இவருக்கு நுளம்பால் வந்த காய்ச்சல் உண்டு, ப்ளட் மாற்றி மாற்றி ஏற்றியும் சரி வரையில். பிறகு கடைசியாக அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததால் அங்கே இறந்தவர்.
இருபத்தஞ்சி வருஷத்தை வச்சிருந்த காரணம் எங்களுக்கே தெரியாது இப்போ இந்த ஒரு முடியும் என்று. அதுக்காக ஒரு பாதுகாப்புக்காக நாங்கள் இருபத்தஞ்சி வருஷம் ஒரு அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணி அங்கே பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க.
நாங்கள் அம்மா கடைசி ஆசையை சந்தோஷமாக நிறைவேற்றணும்னு சொல்லி எங்களுடைய அப்பா கொண்டு வந்திருக்கிறோம். அப்பா நிச்சயமாக அது எங்களை பார்த்து சந்தோஷப்படுவேன்.
ஸ்டீபன் ஜோர்ஜின் பூத உடல் நாளை நல்லடக்கம் செய்யப்பட உள்ளதாக உறவினர்கள் தெரிவித்தனர்.
இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள ஐக்கிய நாடுகளின் பிரதிநிதிகள் குழு ஒன்று இன்று வவுனியா சிறைச்சாலைக்கு சென்றிருந்தது.
வவுனியா சிறைச்சாலைக்கு வருகை தந்த ஐநாவின் பிரதிநிதிகள் சுமார் ஒரு மணித்தியாலத்தின் பின்னர் அங்கிருந்து வெளியேறியதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார்.
இன்று வவுனியா சிறைச்சாலைக்கு ஐநா அதிகாரிகள் குழு ஒன்று விஜயம் மேற்கொண்டிருந்தது. குறிப்பாக வவுனியா சிறைச்சாலையில் இருக்கின்ற கைதிகளோடு அவர்கள் ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்ததாக நமக்கு தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. எனினும் எவ்வாறான இந்த கலந்துரையாடலில் ஆராயப்பட்ட விடயங்கள் எவை என்பது தொடர்பாக குறித்த குழுவினரோ அல்லது இது தொடர்பாக சிறைச்சாலை அதிகாரிகளோ கருத்து தெரிவிக்க முன்வரவில்லை.
இதேவேளை ஐக்கிய நாடுகளின் சித்திரவதை தடுப்பு தொடர்பான உபகுழு கடந்த இரண்டாம் திகதி நாட்டிற்கு வருகை தந்தது. இந்த குழு இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள முதல் சந்தர்ப்பம் இதுவென ஐநா மனித உரிமைகள் பேரவை தெரிவித்துள்ளது. இந்த குழு எதிர்வரும் பனிரெண்டாம் திகதி வரை நாட்டில் தங்கியிருக்க உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு ஏற்கனவே தெரிவித்திருந்தது. சுதந்திர இழப்பு தொடர்பான இடங்களுக்கு இந்த உபகுழு விஜயம் செய்வதுடன் சுயாதீன தேசிய தடுப்பு பொறிமுறையை உருவாக்குவது தொடர்பில் இலங்கையுடன் கலந்துரையாட உள்ளதாகவும் ஐக்கிய நாடுகள் சபை சுட்டிக்காட்டியுள்ளது.
கொழும்பு விவேகானந்தா கல்லூரியின் பழைய மாணவர் சங்கம் ஏற்பாடு செய்திருந்த மாண்புறும் மகளிர் விழா இன்று நடைபெற்றது.
கொழும்பு விவேகானந்தா தேசிய பாடசாலை மண்டபத்தில் நடைபெற்ற மாண்புறும் மகளிர் விழாவை கலை நிகழ்வுகள் மேலும் மெருகூட்டின. சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு கொழும்பு விவேகானந்தா தேசிய பாடசாலையின் பழைய மாணவர்களினால் இந்த வலைப்பந்தாட்ட போட்டி ஏற்பாடு செய்யப்பட்டது. தொடரில் ஐந்து அணிகள் பங்கேற்றதோடு லீக் போட்டிகள் கடந்த வாரத்தில் நடத்தப்பட்டன. Ice Room, Cobra Sit Fire, Dragon Fire, Black Magic, Golden Eagle உள்ளிட்ட அணிகளே அவையாகும். தொடருக்கான இறுதிப் போட்டி கொழும்பு விவேகானந்தா தேசிய பாடசாலையின் வலைபந்தாட்ட திடலில் நடைபெற்றது. பாடசாலைகள் கால்பந்தாட்ட சம்மேளனத்தின் முன்னாள் தலைவரான எம் பி இசட் ஃபாரூக் நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டார். ஐஸ் ரோம் மற்றும் கோப்ரா ஸ்டிட் ஃபயர் ஆகிய அணிகள் இறுதிப் போட்டியில் மோதின. போட்டியில் ஆறுக்கு இரண்டு என்ற புள்ளிகள் கணக்கில் வெற்றியீட்டிய கோப்ரா ஸ்டிட் ஃபயர் தொடரில் சாம்பியனானது.
மீண்டும் சந்திக்கலாம் இரவு பத்து முப்பது பிரதான செய்தி அறிக்கையில். வணக்கம்.